Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கும் இந்த ஸ்ரீரங்க பெருமானுக்காகத்தான் ஆண்டாள் திரு ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்து ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை நோன்பணிந்து நோன்பு எடுத்து திருவரங்க பெருமானை திருவரங்க பெருமானை கரம் பிடிக்கிறார். என்னால் ஒரு கையில் வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தீங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. திருப்பாவை. சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடி அருள் அருளவல்ல பல் வளையல் வளையலால் லீ நாடினி வேங்கடவ வேங்கடவர்க்கென்னை விதியென்றவிம் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழித் திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேர் இளையீர் சீர்மல்கும் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேற் கொடு. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை.
கூர்வேற் கொடுந் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்குப் பறைதருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்காள்! நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்து ஈன்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட் டெழுதோம் மலரிட்டு நாம்முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமா றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் செந்நெலூடு கயலுகலப் பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீரத்த முலைபற்றி வாங்கக் குடம்நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஆழிமழைக் கண்ணா ஒன்றுநீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்துகொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வனுருவம் போல் மெய்கருத்து பாலியந் தோளுடைப் பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரிபோல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழைபோல் வாழ வுலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கைத் தாயைக் குடல்விளக்குச் செய்த தாமோதரனை தூயமாய் வந்துநாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கப் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளை யரையன் கோயில் வெள்ளை விழிசரின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கீசு கீசென்றெங்கும் ஆனைச் சாத்தும் கலந்து ஆனைச் சாத்தம் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே பேய்ப்பெண்ணே ஏ காசும் பிறப்பும் கல கலகப்பக் கைபேர்த்து வாச நறுங்குழ லாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படு படுத்தத் தைரவம் கேட்டிலையோ. நாயகப் பெண்பிள் நாயகப் பெண்பிள்ளாய் நாராயண மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திறந் திறவேலோர் எம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று எருமைச் சிறுவீடு மேய்வான் பறந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின் றாரைப் போகாமல் காத்துஉன்னைக் கூவுவான் வந்துநின்றோம் கோதுகல முடைய பாவாய் எழுந்திராய் பாடி வரைகொண்டு மாவாய் பிளந்தானாய் மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்றுநாம் சேவித்தால் ஆவாரொன் ஆவாவென் றாராய் தருந்தேலோர் எம்பாவாய். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ. உன்மகள்தான் உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப் பட்டாளோ மா மாமாயன் மா மாயன் மாதவன் வைகுந்த வைகுந்த னென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாரா தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொருநாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற லனந்தலொ ஆற்ற லனந்தலுடையாய் அரங்கலமே அருங்கலமே தோற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். ஃப்ரெண்ட்ஸ், பத்து பாடல் பாடியிருக்கோம். இந்த திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்த இந்த திருப்பாவையை இந்த ஸ்ரீரங்க பெருமானுக்காக நோன்பிருந்து அம்மா வந்து கைப்பிடிக்கிறாங்க. இதுதான் இதுதான் ஞாபகம் நமக்கு, வேறு எந்த ஞாபகமுமே இல்லை. இதுதான் சிந்தனையே நமக்கு. மார்கழி மாதத்தின் உடைய.
மார்கழி மாதத்தினுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.